கலை அழகோடு படுத்திருக்கும் பல்லவர் கால பெருமாள் சிற்பம்.
பெருமாள் கிடந்த நிலையில், படுத்த நிலையில் வலது பக்கம் பார்த்த மாதிரி தான் இருப்பார். இங்கே இடது பக்கம் பார்த்த மாதிரி இருப்பது வந்து சிறப்புக்குரியது.
தொண்டூர் சுமந்திருக்கும் சரித்திர பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே உள்ள தொண்டூர் மலைப்பகுதியில் வரலாற்று சிறப்புமிக்க பல அடையாளங்கள் காணப்படுகின்றன. இவற்றின் தொடர்ச்சியாக தரைப்பகுதியில் இந்த பிரம்மாண்டமான படுத்த நிலை பெருமாள் சிற்பம் காணப்படுகிறது. அழகிய தோற்றத்தில் செதுக்கப்பட்டிருக்கும் இந்த சிற்பம் பல்லவர் காலத்தைச் சேர்ந்ததாக அறிய கிடைக்கிறது. இந்த சிற்பத்தின் கால் பகுதியில் இருக்கும் ஒரு கல்வெட்டு சிம்மவர்மனின் பெயரை குறிப்பிடுவதாக அமைந்திருக்கிறது என்றும், எனவே இது கிபி ஆறாம் நூற்றாண்டு காலகட்டத்தைச் சேர்ந்தது என்றும் முனைவர் ரமேஷ் அவர்கள் கூறினார்கள்.
தொண்டூர்ல பஞ்சனார்படி மலையில சமணர்களோட அடையாளங்கள்லாம் பார்த்தோம். அதன் அருகாமலேயே ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாளுடைய உருவம் ஒன்று செதுக்கியிருக்காங்க. ஒரு பெரிய பாறையில படுத்த நிலையில இருக்கார் அந்த பெருமாள். இவர் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவர் சார்?
இது பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தை சேர்ந்தது. அதுவும் கிபி ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தது இருக்கணும். ஏன்னா என்னுடைய பாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு இருக்குது. அதில் ஸ்ரீ கோவிசைய அதில் வருது. அது இல்லாமல் அதில் பார்த்தா சீய பருமன்னு வருது. இந்த சீய பருவம்னா வந்து சிம்மவர்மன் அப்படின்னு ஆய்வாளர் சொல்கிறாங்க. சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மவர்மனுடைய கல்வெட்டுலாம் பார்த்தீங்கன்னா சீய பருமன் வருது. அது நடுகல்ல காணப்படுது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட நடுகல்ல இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டு முழுமையாக படித்து அறியப்படல் ஆய்வுக்கு உரியது. எனவே இந்த சிற்பம் பார்த்தீங்கன்னா ஆறாம் நூற்றாண்டு காலத்தை சேர்ந்ததாக இருக்கணும். கண்டிப்பாக மகேந்திரவர்மன் காலத்துக்கு முன்னாடி தான் இருக்கணும்னு ஆய்வு பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இந்த சிற்பம் வந்து உள்ளபடியே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சிற்பம். அது பல்லவர் கால சிற்பத்தில் ரொம்ப பழமையான சிற்பம் கூட இதை நம்ம சொல்லலாம் இந்த கல்வெட்டை அடிப்படையாக வச்சு.
பெரும்பாலான படுத்த நிலை பெருமாள் சிற்பங்கள் வலதுபுறம் பார்த்தபடி இருக்கும் என்றும், இடதுபுறம் பார்த்தபடி உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த சிற்பம் அபூர்வமானது என்றும் சொல்கிறார்கள்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது அடி நீளம் கொண்ட ஒரு பெருமாளாக இருக்கார், படுத்த பெருமாளாக இருக்கார். இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படி பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே பெருமாளுடைய சிற்பங்கள் வந்து வலதுபுறம் பா படுத்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து இடதுபுறம் படுத்த மாதிரி இருக்குது. இது போன்ற அரிதான சிற்பங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயிலையும் அது மாதிரி பார்க்க முடியும். மற்ற இடங்களில் பார்க்க முடியாது. பெரும்பாலும் வந்து பெருமாள் கிடந்த நிலையில், படுத்த நிலையில் வலது பக்கம் பார்த்த மாதிரி தான் இருப்பார். இங்கே இடது பக்கம் பார்த்த மாதிரி இருப்பது வந்து சிறப்புக்குரியது. தலை மகுடம் பாருங்க, நீண்ட மகுடமாக காட்டப்பட்டிருக்கு.
இப்படி வலது கை வந்து கடகமுத்திரையில் காமிச்சிருக்காரு. கடகமுத்திரைன்னு நம்ம சொல்லுவோம். இடது கை பார்த்தீங்கன்னா கீழே அந்த பாம்பினூல தொட்ட மாதிரி இருக்குது. இதில் நம்ம சொன்னோம் தலையை வந்து கிரீட மகுடம், காதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூட்டு குண்டலம் அப்படின்னு பெரிய குண்டலம் வந்து தொங்குது. கழுத்தில் பல அணிகள் காமிச்சிருக்காங்க பாருங்க. அந்த கண்கள் அமைப்பு, உதடுகள், இது எல்லாமே அந்த மூ முக மூக்கு அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா பலரகால அந்த கலை அமைப்பை வந்து நம்மளுக்கு தெளிவாக எடுத்துக்காட்டும்.
இந்த பெருமாள் சிற்பத்திற்கு முன் பகுதியில் ஆதித்த கரிகாலனின் கல்வெட்டு ஒன்று கண்டறியப்பட்டிருக்கிறது. அவனது மூன்றாவது ஆட்சியாண்டு, அதாவது கிபி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓராம் ஆண்டில் இந்த கல்வெட்டு வெட்டப்பட்டதாகவும் இந்த பெருமாளுக்கு விளக்கு எரிக்க பத்து ஆடுகள் தானமாக வழங்கப்பட்ட செய்தியை சொல்வதாகவும் கூறுகிறார்கள். இந்த கல்வெட்டில் தொண்டு என்ற இந்த பகுதியின் பெயரும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இந்த சொஸ்தி ஸ்ரீ வீரபாண்டியன் தலை கொண்ட இங்கே கோப்பரகேசரி பன்மர்க்கி ஆண்டு மூன்றாவது சிங்கபுர நாட்டு கீழ்வழி தொண்டூரில் இருந்து வாழும் திருக்கண்ணன் மகன் சுரமீட்ட இங்க பெருமானடியில் அடியேன் கிடந்த பெருமான் கோயிலுக்கு திருவிளக்குக்கு கொடுத்த ஆடு சாவா மூவா பேராடு பத்து ஆடு ஆடும் கொடுத்தேன். இவை கொண்டு இங்க இது காப்பான் என் தலைமையிலன அப்படின்னு கல்வெட்டுல முடியுது. இந்த சோபானத்துடைய முன் பக்கத்துல ஆதித்த கரிகாலனுடைய கல்வெட்டு இது காணப்படுது. நம்மளுடைய சொன்ன ராஜராஜுடைய அண்ணன் ஆதித்த கரிகாலன் இந்த தொண்டைமானத்துல அவருடைய கல்வெட்டு நிறைய காணப்படுது. குறிப்பாக விழுப்புரம் பகுதியிலும் காணப்படுது, செஞ்சி பகுதியில், சீயமங்கலம் போன்ற பல பகுதியில காணப்படுது. அந்த வகையில் தான் அந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டு தொடக்கம் பார்த்தீங்கன்னா சொஸ்தி வீரபாண்டியன் தலை கொண்ட கோபுரகேசரி பன்மக்கி ஆண்டு மூன்றாவது ஆட்சி ஆண்டு, அதாவது கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பொறுக்கப்பட்ட கல்வெட்டு. இதில் என்ன சொல்றாங்கன்னா, அந்த தொண்டூரில் சேர்ந்த, தொண்டூரில் இருந்து வாடும் திருக்கண்ணனுடைய மகன் சுரமீட்ட பெருமான் என்பவர், அவர் தான் வந்து இங்கே விளக்கரிப்பதற்காக ஆடு தானம் கொடுத்தார், ஒரு பத்து ஆடு தானம் கொடுத்தாரு அப்படின்ற செய்தி வந்து க கல்வெட்டு வருது. அப்படி சொல்லும் பொழுது சிங்கப்பூர் நாட்டில் கீழ்வழியில் அமைந்த இந்த ஊர் தொண்டூர் என்பதை சொல்கிறோம். இப்போ நம்ம சொல்லலாம் இல்லையா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம்னு. அப்போது சிங்கப்பூர் நாடு, சிங்கப்பூர் என்பதுதான் சிங்கப்பூர் நாடு. அந்த நாட்டுடைய ஒரு பகுதியில் கீழ்வழியில், மேல்வழி கீழ் இருக்கு, கீழ்வழியில் அமைந்த ஊர் தான் அந்த தொண்டூர். அப்போ அந்த தொண்டூர் ஊர் பேரும் இதில் வருது பார்க்குறோம்.
விண்ணாம் பாறை என்று இந்த சிற்ப அமைப்பு அழைக்கப்படும் நிலையில் ஊருக்குள்ளும் ஒரு ஆச்சரிய கல்வெட்டு கண்டறியப்பட்டிருக்கிறது. குடியிருப்பு பகுதிக்குள் இருக்கும் இந்த பாறை கல்வெட்டு தந்திவர்மனின் ஆறாவது ஆட்சியாண்டு, அதாவது கிபி எண்ணூற்று நான்காம் ஆண்டில் பொறிக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள்.
இந்த தொண்டூரில் விண்ணம்பாறை என்ற பகுதியில் ஒரு கிடந்த பெருமாளை வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாறையில், சிறிய பாறையில் தந்திவர்மனுடைய கல்வெட்டு இருப்பதை பார்க்குறோம். அப்போது இந்த தந்திவர்மனுடைய ஆறாவது ஆட்சி ஆண்டான, அதாவது கிபி எண்ணூற்றி நாலில் அருவாக்கூர் என்று சொல்லப்படுது. இந்த அருவாக்கூர் எதுவும் நமக்கு சரியாக தெரியல. இந்த அருவாக்கூரை சேர்ந்தவர் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இங்கே பட்டாரி அப்படின்ற ஒரு தெய்வத்திற்கு தானம் கொடுத்துருக்காங்க. அதை பதினாறு கழிஞ்சு பொண்ணை வந்து தானம் கொடுத்துருக்காங்க. அந்த பொன் மூலமாக விளக்கு வைப்பதற்காக வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் அந்த கல்வெட்டில் வருது. இது கொடுத்துருக்க என்ன செய்தி அப்படின்னா, இந்த பகுதியை ஆட்சி புரிந்த, அதாவது பல்லவருடைய ஆட்சி காலத்தில் இந்த பகுதியை ஆட்சி புரிந்த விண்ணகோ வரையன் அப்படின்ற ஒரு சிற்றரசன் தான் தானத்தை நேரடியாக கொடுத்துருக்கான்.
இப்படி தொடர்ச்சியான பல்வேறு வரலாற்றுச் சின்னங்களையும் கல்வெட்டுக்களையும் தாங்கியபடி தொண்டூர் அமைந்திருக்கிறது. கலை அழகும் சரித்திர சிறப்பும் இந்த ஊரின் முகவரியாக அமைந்திருக்கின்றன.